தமிழ்நாட்டில் செய்திருப்பது Sub-Categorisation அல்ல. இவர்கள் எல்லோரும் ஷெட்யூல் காஸ்ட்ங்கிற ஒரே தொகுப்புல தான் வராங்க. பிரையாரிட்டி என்கிற அடிப்படையில், முன்னுரிமை என்கிற அடிப்படையில் அருந்ததியர்களுக்கு 3% மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவேந்திர வேளாளர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கிடையாது, மற்ற பிரிவினருக்கு தனி இடஒதுக்கீடு கிடையாது. யாரையும் வகைப்படுத்தல, கேட்டகரைஸ் பண்ணல, பிளாக் பண்ணல. உனக்கு இத்தனை பர்சன்ட், உனக்கு இத்தனை பர்சன்ட், உனக்கு இத்தனை percent. A group, B group, C group, D group ஆந்திராவில் இருக்கு. அதை அப்படியே தெலுங்கானாவில் பின்பற்றுறாங்க. அவங்களுக்கு அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. இது Sub-Categorisation என்ன ஆயிருக்கும்னா 3% அருந்ததி அவ்வளவுதான், அதோட நின்று பிளாக் பண்ணிடுவாங்க. தேவேந்திர வேளாளர் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்க அவ்வளவு, அதோட நின்னுக்க. ஆதி திராவிடர் எவ்வளவு இருக்கிறாங்க இத்தனை பர்சன்ட், இந்த 19 18 பிரிச்சு உனக்கு கொடுத்துறோம். இதுக்குள்ள அது போக முடியாது, அதுக்குள்ள இது வர முடியாது, பிளாக் ஆயிரும். இது Sub-Categorisation. இது ஒரு நிரந்தர பிளவு. எந்த காலத்திலும் ஒன்று சேர முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு பிரையாரிட்டி அடிப்படையில் தரப்படுகிறது. அவங்களுக்கு 3% வாங்கிக்கலாம், அதையும் தாண்டி மிச்சம் இருக்கிற 15% போட்டி போடலாம். Open for all including Arunthathiyar. மிச்சம் இருக்கிற இந்த 15%க்குள்ளேயும் அருந்ததியர்கள் காம்பீட் பண்ணலாம். இது ஆந்திராவில் கிடையாது, கேரளாவில் கிடையாது, பஞ்சாப்ல கிடையாது. அங்க இருக்கிறது கேட்டகரைசேஷன் அல்லது கிளாசிபிகேஷன், இங்க இருக்கிறது சப்கோட்டா விதின் தி கோட்டா. 18-19% இருக்கிற இந்த இடஒதுக்கீட்டில் 1% பழங்குடியினருக்கு போகிறது. மிச்சம் இருக்கிற 18%ல் 3% அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை என்கிற அடிப்படையில் அவர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதனால், வஞ்சிக்கப்பட்ட நிலையில் இருப்பதனால், இவர்களோடு மற்றவர்களோடு போட்டியிட முடியாத நிலையில் இருப்பதனால் முன்னுரிமை அடிப்படையில் அது தரப்படுகிறது. எஞ்சிய தகுதி படைத்தவர்கள் அந்த 15%க்குள்ளும் போட்டி போடலாம். ரோஸ்டர்ல வருது. ரோஸ்டர்ல எஸ்சிஏ முன்னால வச்சிடறாங்க. ஷெட்யூல் காஸ்டுக்கு ரெண்டாவது இடம். அந்த ரெண்டாவது இடத்துல யார்? ஃபர்ஸ்ட் எஸ்சிஏ, எஸ்சி அருந்ததியார். இது வரல ரோஸ்டர்ல இருந்துச்சு, இப்ப இல்ல, அது எடுத்துட்டாங்க. ஆனா அந்த 15%க்குள்ளும் அவர்கள் பங்கு பெற முடியும். இது எப்படி Sub-Categorisation சொல்ல முடியும்? இதை நாங்க ஆதரிச்சோம். விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவால் தான் அது வெற்றி பெற்றது, நடைமுறைக்கு வந்தது என்பதை நான் அடித்து சொல்ல விரும்புகிறேன். வரலாறு தெரியாதவன் வாய்க்கு வந்ததை பேசுறான்.